கேரள அரசுடைய சட்டவிரோத விண்ணப்பத்தை ஏற்று இன்றைக்கு ஆய்வு செய்வதற்கான கூட்டம் நடைபெற இருந்தது. மதுரை மாநகரத்தை முற்றுகையிட விவசாயிகள் திரண்டு விட்டார்கள் என்பதால் இன்று காலை 10 மணிக்கு அந்த கூட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்திருக்கிறது. ஆனால் அது நமக்கு வெற்றியாக தெரியலாம். ஆனால் மத்திய அரசு சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மூலம் கேரள அரசுடைய புதிய அணை கட்டுமான விண்ணப்பம் முல்லை பெரியாறு உடைப்பதற்கான மறைமுக ஆதரவோடு அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அந்த விண்ணப்பம் நிராகரிக்கிற வகையிலும் இந்த விண்ணப்பத்தை கைவிட்டு, திட்டத்தை கைவிட்டு உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலில் கேரள அரசு ஈடுபடுவதை கைவிட வேண்டும். மத்திய அரசு துணை போவதை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு தீவிரமாக சட்ட போராட்டம் நடத்த வேண்டும். கேரள அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை வழக்கை உடனடியாக தமிழ்நாடு அரசு தொடர வேண்டும். முதலமைச்சர் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். கர்நாடகா மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு துணையோடு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு அணைகளை கட்டி வருகிறது. கேரள அரசு தொடர்ந்து அமராவதிக்கு வரக்கூடிய சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுகிறது. பவானி ஆற்றின் குறுக்கே 3 அணைகளை கட்டியிருக்கிறது. சிறுவாணி குறுக்கே அணையை கட்டி முடித்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த நீராதாரங்களை பறிகொடுப்பதை வேடிக்கை பார்க்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். இனி அனுமதிக்க முடியாது என்றுதான் இன்றைக்கு பாலாறு கொங்கு மண்டல நீர்ப்பாசன உரிமை மாநாடு இன்றைக்கு தென்மண்டலத்தில் இந்த முல்லை பெரியாறு பாசனத்தை பாதுகாப்பதற்காக பல்வேறு விவசாயிகளையும் விவசாய அமைப்புகளையும் ஒன்றுபடுத்தி வருகிறோம். தமிழ்நாடு அரசு தூங்குகிறது. தமிழ்நாடு அரசுக்கு அரசியல் ரீதியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலிமை இருக்கிறது என்கிற வக்ர புத்தியோடு நீராதார உரிமைகள் பறிபோவதை துணை போகிறது, வேடிக்கை பார்க்கிறது. அதற்கு மத்திய அரசுக்கு மறைமுகமாக தமிழ்நாடு அரசு துணை போகிறதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இந்த அச்சத்திற்கு ஆட்பட்டு தான் விவசாயிகள் வீறு கொண்டு எழுந்து வந்திருக்கிறோம். இது முதற்கட்ட போராட்டம். இந்த போராட்டம் எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரையிலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து விண்ணப்பித்திருக்கிற விண்ணப்பத்தை நிராகரிக்கிற வகையிலும் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். வீறு கொண்டு எழுந்திருக்கிறோம்.
வியாபார பெருங்குடி மக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் சிவகங்கை மாவட்ட தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பாக எங்களது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். முல்லை பெரியாறு அணை என்பது வரலாறு மிக்க அணை.
நமது தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் ஆகிய 6 மாவட்டங்களுக்கும் விவசாயிகளுக்கும் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய உயிர் நாடி, ஜீவநாடி. இந்த ஜீவநாடியை நமது உயிரையெல்லாம் பறிக்கக்கூடிய சதி செயலை கேரளா செய்து வருகிறது. அவருடைய சதி செயலுக்கு துணை போகின்ற விதமாக மத்திய அரசு அவர்களுடைய வரைவு திட்டத்தை நிராகரிப்பதற்கு பதிலாக சுப்ரீம் கோர்ட் 152 அடி தண்ணீர் உயர்த்தலாம் என்ற உத்தரவை பிறப்பித்த பிறகும் கூட அதை நிராகரிக்க வேண்டிய மத்திய அரசு அதற்கு கமிஷன் அமைத்து அதற்கு இன்று 12 மணிக்கு அந்த கமிஷனை இன்று அந்த பேச்சுவார்த்தை துவங்குகிறது. அதை எதிர்க்கக்கூடிய விதமாக கோயம்புத்தூரிலே முந்தானால் நடைபெற்ற மிகப்பெரிய விவசாயிகளுடைய தலைவர்களை எல்லாம் வைத்து எடுக்கக்கூடிய முடிவாக முதற்கட்டமாக தென்னிந்திய நதிகளை எல்லாம் பறிபோகின்ற உரிமைகளை பாதுகாக்கின்ற விதமாக முதல் கட்டமாக முல்லை பெரியாறிலே கேரளா அரசு செய்யக்கூடிய சதியை விலக்கி அவர்களை அவருடைய கூட்டத்தை அடக்குவதற்காக இங்கே குழுமி இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இவர்களுக்கு பதிலடி கொடுப்போம். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற விவசாயிகள் திரளுவோம்.
நமது ராமநாதபுரம் மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் சார்பிலும் இந்த முல்லை பெரியாறு அணை உரிமைக்கான சட்ட போராட்டத்தை நடத்திய தமிழக அரசுக்கு பாராட்டு விழா நடத்திய அந்த குழுவில் இடம்பெற்றவர் மூத்த தலைவர் நமது மண்டல தலைவர் பரமக்குடி மதுரவீரன் அவர்கள் 2 நிமிடம் உரையாற்றுவார்.
அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களையும் ஒருங்கிணைப்பு குழுவுடைய மண்டல தலைவர் என்ற முறையில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 40 ஆண்டு காலமாக முல்லை பெரியாறு அணை விஷயத்தில் அரசு அரசியல் தான் செய்கிறார் ஒழிய அதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். கேரளாவை கண்டிக்கிறோம். உடைக்காதே, உடைக்காதே, பெரியார் அணையை உடைக்காதே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, புதிய விண்ணப்பத்தை அனுமதிக்காதே, புதிய அணை கட்டுவதற்கு புதிய விண்ணப்பத்தை அனுமதிக்காதே.